முருகேசன் பிரதர், இதெல்லாம் ரொம்ப அதிகம். ஹாய். சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன் பிரதர். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசமும் பேபி பொட்டேட்டோ ஃப்ரையும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எஸ்டிஆர் சூர்யா நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பட்டு பட்டுக்குட்டி வாடா பட்டு பட்டு. எங்கள் வீட்டு பட்டுக்குட்டின்னு ஐடி இருக்கு இல்லையா, அதோட காரணமே வந்து நம்ம குட்டி இங்கே இருக்க ஒருத்தி, அவள் பேர் தான். ஜிகே அவசியமான கேள்வி. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. இளங்கோவன் பிரதர், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. எல்லாம் அவன் செயல். உங்களுக்கு ஹிந்தி வரும்போது எனக்கும் வரும். ஹாய் ஜெயபிரகாஷ். ஓ, பொது அறிவு என்னது அது? என்ன அறிவு கேட்டீங்க? நேஷ்னல் மீடியா டேக் சொல்ல முடியாது, ஓடிப்போ. ஹாய் அஜித். ஹாய் வேலுமணி. நானே தான், அது நானே, இதுவும் நானே. வணக்கம் Karthik. Hi hi Kumaresan. Hello. Hi Karthik.
லைக் போடுங்க, ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். ரிப்பீட்டடாக சொல்லிகிட்ருக்கேன். Because யாரும் ஃபாலோவே பண்ண மாட்டேறீங்க. அதனால தான் நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்ருக்கேன் ஒரே விஷயத்த. Hi Mani, hello, thank you. ஆர்வ கோளாறுல நிறைய லைக் போட்டாலும் லைக் விழாது. ஒரு ஐடிக்கு ஒரு லைக் தான். மேலே 3 டாட் இருக்குது, டச் பண்ணி லைக் போட்டுருங்க. பக்கத்தில் ஐடியை ஃபாலோ பண்ண பட்டன் இருக்குது, மறக்காமல் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ ஷார்ட்ஸை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் சென்னை தாங்க. ஹாய் சதீஷ்குமார், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹலோ, ஹாய் அகில். இங்கே ஒரு அகில் இருக்கீங்களா? நம்ம அகில் இங்கே இருக்காங்க. வாய்ப்பே இல்லைங்க கார்த்திக். Because வந்து ஒருத்தர் ஒரு லைக் தான் போட முடியும். ஸோ நீங்கள் எப்படி அவ்வளோ லைக் போட முடியும்? அவ்வளோலாம் வராது. ஒரு ஐடியிலேருந்து ஒரு லைக் தான் வரும். யூடியூப் கரெக்டாக வந்து ரூலை ஃபாலோ பண்ணுறாங்க. So no chance. Ramachandran, உங்களுக்கு உங்கள் அம்மாவை பார்த்தா கூட அப்படி தான் இருக்கும். உங்கள் அக்காவை பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். Because நீங்கள் உங்கள் மைண்ட் செட் அந்த மாதிரி. அதுக்கு என்ன பண்ணுறது? வேறு வேறு ஐடி. எஸ் சண்முகா, எஸ். ஆமாம். ஹாய் அக்கா, ஹாய். உங்கள் கமெண்டா?